ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. விஸ்வரூபம் எடுத்து வீறு கொண்டு எழுந்து வெற்றி மேல் வெற்றியை குவிக்கப் போகும் மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மேஷராசிக்காரரும் சரி, எல்லா மேஷ லக்னக்காரரும் சரி, முந்நூறு வருஷத்துக்கு பிறகு வரும் அபூர்வ யோகம் கொண்ட மகா சிவராத்திரி அன்னைக்கு, அதாவது மார்ச் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருகின்ற சிவராத்திரியானது முந்நூறு வருஷத்துக்கு பிறகு வரும் அபூர்வ யோகம் கொண்ட மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் விழிச்சு நான் சொல்கிற ஒரு நாலு எழுத்து மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் சிவபெருமான்கிட்ட சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன கேட்குறீங்களோ அது உங்களை தேடி வரும். சரிங்களா? நீங்கள் கூட போகணுன்னு அவசியம் கிடையாதுங்க. உங்களை தேடி வரும். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை வரும், அது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதாவது முந்நூறு வருஷத்துக்கு பிறகு வருகின்ற ஒரு அபூர்வ யோகம் கொண்ட மகா சிவராத்திரி முந்நூறு வருஷத்துக்கு பிறகு, அதாவது வெள்ளிக்கிழமைன்றது வந்து சுக்கிரனுக்கான நாள். பணத்தை கொடுக்குற கடவுள் சுக்கிரன். பணத்தை எக்கச்சக்கமாக கொடுப்பாரு. பணத்தை வந்து சு அதாவது பணத்துக்கான நாள் வெள்ளிக்கிழமை. அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையில வர்ற மகா சிவராத்திரி அன்னைக்கு சுப முகூர்த்த நாள். அந்த சுப முகூர்த்த நாளில் வர மகா சிவராத்திரி அன்னைக்கு மகா பிரதோஷம் வர பிரதோஷ நாளில் வர மகா சிவராத்திரி. பிரதோஷம் எட்டு மணிக்கு முடியுது. அப்படியே எட்டு மணிலேருந்து மகா சிவராத்திரி ஸ்டார்ட் ஆகுது சுக்கிர ஹோரையில். சரிங்களா? இது வந்து ஒரு முந்நூறு வருஷத்துக்கு பிறகு வரும் அபூர்வ யோகம் கொண்ட இந்த மகா சிவராத்திரியில் மட்டும் நீங்கள் கண்ணு விழிச்சிட்டிங்கன்னு வச்சிங்களா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெல் வெல் செட்டில்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆன மாதிரி. உங்கள் வாழ்நாள் மட்டும் கிடையாதுங்க, உங்கள் பையன், உங்கள் பேர குழந்தைங்க அத்தனை தலைமுறைகளும் செல்வ செழிப்போட மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. மிகப்பெரிய ராஜாதி ராஜா மாதிரி வாழ்வாங்க. அப்பா வேற லெவல். பணத்துக்கெல்லாம் எந்த கஷ்டமும் இருக்காது. கோடி கணக்கில் இருக்கும். அவளாம் பெரிய பணக்காரன்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுடைய அத்தனை தலைமுறை வாழ்க்கையும் செல்வ செழிப்போட இருக்கும். எந்த குறையும் இருக்காது. நிம்மதியோட, சந்தோஷத்தோட, பணத்தோட, கோடீஸ்வர யோகத்தோட வாழ்வாங்க. அதாவது எப்பயுமே இந்த சிவராத்திரி வழிபாட்டில் வந்து கலந்துக்கிட்டான்னு வச்சுக்கலாம், அவங்களுக்கு வாழ்நாளில் வந்து எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்குங்க. எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். வேலையாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், எல்லாருமே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு. எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்கன்னா எப்படி திரும்பி பார்ப்பாங்க? நல்லா இருந்தால் தானே திரும்பி பார்ப்பாங்க. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் அனைவரையும் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்குன்னு சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய கௌரவம் இருக்கும், அந்தஸ்து இருக்கும். அப்படி உங்களை மாற்றக்கூடிய உங்கள் வேலையும் சரி, உங்கள் நீங்கள் வாங்குகிற சம்பளமும் சரி, உங்கள் உங்கள் லைஃப் ஸ்டைலும் சரி, உங்களுடைய அந்த ஆடம்பர வாழ்க்கையும் சரி, அது எல்லாருமே உங்களை திரும்பி பார்த்து பிரம்மா பிரமிக்க வைக்கிற அளவுக்கு, எப்பா இவங்கள மாதிரிலாம் நம்மளாலாம் இருக்க முடியாது இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்குற ஒரு வழிபாடு தான் இந்த வருஷம் இந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதி வருகின்ற மகா சிவராத்திரி. முந்நூறு வருஷத்துக்கு பிறகு வருது. இப்படி ஒரு நல்ல ஒரு அபு நல்ல ஒரு இந்த வெள்ளிக்கிழமை பிரதோஷம், அதேமாதிரி சுபமுகூர்த்த நாள் sivarathiri, சரிங்களா? இந்த sivarathiriயில் நீங்கள் கண்ணு முழிச்சிட்டாவே உங்கள் வாழ்க்கையில் செட்டில்டுங்க. இந்த sivarathiriயில் உங்களுக்கு என்ன தேவை அதை கேட்டுட்டு நான் சொல்கிற ஒரு எளிய நாலே எழுத்து மந்திரம், அதை வந்து நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள், அது உங்களை தேடி வரும். அதாவது நான் காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது என்னோடய ஹாஸ்டலில் வந்து என் ஃப்ரெண்டு தான் அவன், என்னோடய ஃப்ரெண்டு தான் அவன். அவன் வந்து நைட்டு முழுக்க தூங்காமல் நடந்துக்கிட்டே இருந்தான். நடந்துக்கிட்டு எங்கேயோ வெளியில் போகிறான், வெளியில் போகிறான்னா கோயிலுக்கு போகிறான். உங்களுக்கு வெளியில் கோயில் இருக்குது, சிவன் கோயில். ஹாஸ்டலுக்கு வெளியில் சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போகிறான், வரான், நடந்து எங்கேயோ போகிறான், வரான், போகிறான், வரான். எங்கடா போகிற அப்படின்னு நான் கேட்டேன். அவன் சொன்னான், அந்த மாதிரி அன்றைக்கி மகா சிவராத்திரி அன்றைக்கி ஆக்சுவலாக நான் ஊர்லேருந்தே இன்றைக்கி தான் வந்தேன். அவன் வீட்டிலேருந்தே அன்றைக்கி தான் வந்திருக்கிறான், சரிங்களா? வந்தேன். அதனால் பொழுதிக்கும் பஸ்ஸில் வந்ததால் அது வேறு டயர்டாக இருக்குது, எனக்கு தூக்கம் தாங்க முடியல. அதனால் பயங்கரமாக தூக்கம் வருது. உக்காந்தனா அப்படியே தூங்கிடுறான், அந்த அளவுக்கு தூக்கம் ரொம்ப கடுமையாக வருது. அதனால் நடந்துக்கினே இருக்குண்டா, நடந்தால் எனக்கு தூக்கம் வராது, அதனால் அந்த தூக்கத்தை கலைக்கிறதுக்காக நான் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் மட்டும் பேசிக்கின்னு இருந்தாலும் தூக்கம் வராது, சரியா? அப்படியே அதனால தான் நடந்துக்கினே இருக்குன்ட்டு அப்புறம் போகிறான் வரான் போகிறான் வரான், விடிய விடிய அவனை வந்து அந்த தூக்கத்தை எப்படி ஜெயிக்கணும்னு போராடி ஜெயிக்கிறான், சரிங்களா? அந்த அளவுக்கு அவன் கஷ்டப்பட்டு அந்த மகா சிவராத்திரியை வந்து அவன் வழிபடுறான். அவனுக்கு எவ்வளோ அரியர்ஸ் இருந்தது. அரியர்ஸ்னால் ஃபெயில் ஆகணும், எத்தனையோ பாடத்தில் ஃபெயில் ஆவான். ஆனால் அவன் வெளியில் வரும்போது காலேஜை முடிக்கும்போது எல்லா அரியர்ஸையும் கிளியர் பண்ணிட்டான். ஃபஸ்ட் கிளாஸில் வெளில வரான். வெளியில் வந்து அவன் வந்து வேலை தேடும் போதே அவனுக்கு வேலை கஷ்டது, உடனே வேலை கஷ்டது. அதாவது ஆறே மாதம் தான் அவன் வந்து இங்கே இந்தியாவில் ஒர்க் பண்ணுறான், சென்னையில் ஆறே மாதம் தான். அதுக்கடுத்து ஃபுல்லாகவுமே ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க அவனை. ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பிட்டாங்க. அங்கே வந்து பத்தொம்பது வருஷமாக ஒர்க் பண்ணுறான் ஆஸ்திரேலியாவில். பத்தொம்பது வருஷமாக இப்போலாம் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் சம்பளம் வாங்குறான் அவன். ஒரு மாதத்துக்கு பதினஞ்சு லட்சம். அப்போ ஒரு முறை இந்தியாவுக்கு அவன் வரும்போது அப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் வந்து ஒரு எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் ஒன்றா சேர்ந்து எல்லாம் ஒரு இடத்துல மீட் பண்ணோம். மீட் பண்ணுறப்ப அவன் வந்து ஆஸ்திரேலியாவில் இருந்தாவும் இருந்தாலுமே பசங்க யாராவது வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது பணம் அவங்ககிட்ட உதவி கேட்டால் அவன் உடனே அனுப்பி விட்ருவான். பத்தாயிரம் பாஞ்சாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம்னு கணக்கு பார்க்காம அவன் மட்டும் அனுப்பிவிடுவான், சரிங்களா? அப்படி அனுப்பி அவன் எல்லோரும் ஹெல்ப்பும் பண்ணுறான். அப்போ வந்து ஒரு டைம் நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து அவன் இந்தியாவுக்கு வந்தப்போ ஒரு பதினஞ்சு பேர் இருக்கும், ஒன்றா உட்காந்து ஒரு நாள் முழுக்க ஒரு இடத்துல நாங்கள் மீட் பண்ணி இது பண்ணோம். அப்போ வந்து அவனோட வளர்ச்சியை பற்றி அவன் சொன்னான், நான் என் வாழ்க்கையில் இந்த அளவுக்குலாம் நான் வெளிநாட்டுக்கு போவேன், இப்படி ஒரு இப்படிலாம் லைஃப் ஸ்டைல் இருக்கும், இப்படிலாம் நான் வந்து வசதி வாய்ப்போடு வாழ்வேன், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைலாம் நான் வாழ்வேன் நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு அதுக்கு அவன் சொன்னான். இப்படிலாம் நான் வந்து ஒரு சதவீதம் கூட நான் நினச்சே பார்க்கலடா, ஆனால் நான்லாம் இந்த லெவலுக்கு போவேன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல அப்படின்னு அவன் சொன்னான். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்க சொன்னாங்க, டேய் நீ இந்த sivarathiri வழிபாட்டெல்லாம் வழிபடுவல்ல வருஷா வருஷம், அது தாண்டா உன்னை அந்த அளவில் கொண்டு போய் வச்சிருக்கோன்னு, அதனால தானே நீ இவ்வளோ சூப்பராக இருக்க அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கு சொன்னா, மகா சிவராத்திரி நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த வயசில் என்னென்னலாம் நடக்கணுமோ அது எல்லாமே பெஸ்ட்டாக நடக்கும், சரிங்களா? பெஸ்ட்டாக நடக்கிறதால தான் எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்கன்னு சொன்னான், சரிங்களா? இப்போ ஒரு ஒரு நடிகர் வராரு, ஒரு நல்ல ஃபேமஸான நடிகர் வராரு, அவர் எல்லாம் திரும்பி பார்க்குறாங்களா இல்லை? ஏன்னா அவர் பிரம்மாண்டம், அவர் பெரிய விஐபி, அவர் ஒரு அவர் ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டி.
சரிங்களா? ஒரு நடிகை வராங்க, அவங்க எல்லாரும் திரும்பி ஒரு பெரிய கடை கட்டினாலுமே அந்த கடையை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு நடிகரோ நடிகை தானே கூப்பிட்றாங்க. ஏன்னா அவங்க செலிபிரிட்டி, அவங்க பெரிய ஃபேமஸ், அவங்க பெரிய பர்சனாலிட்டி பீப்புள் அவங்களாம். அந்த மாதிரி உங்களை திரும்பி பார்க்குறாங்கன்னா நீங்கள் அந்த அளவுக்கு இருக்கீங்க. உங்கள் தகுதி, உங்கள் தராதரம், உங்கள் கௌரவம், உங்கள் அந்தஸ்து, உங்கள் லைஃப் ஸ்டைல்லாம் வேற லெவலில் இருக்கீங்க, அவங்கள விட தாண்டி இருக்கீங்க. அதனால தான் உங்களை எல்லாம் திரும்பி பார்க்குறாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு கௌரவமான வாழ்க்கையை, மிகப்பெரிய விஐபி வாழ்க்கையை வந்து கொடுக்கக்கூடியது தான் mahasivaratri. உங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். அதாவது இந்த mahasivaratri அன்னைக்கு நீங்கள் இரவு முழுக்க கண்முழிச்சு சிவபெருமானை வழிபடணும்னு நினச்சிட்டிங்கனாவே வச்சிங்களா, நீங்கள் நினச்சா முடியாதுங்க, அவர் நினச்சா மட்டும்தான் முடியும். சிவபெருமான் அனுமதிச்சா மட்டும்தான் முடியும். தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் இருக்காங்க. எட்டு கோடி பேருமா sivarathiri அன்னைக்கு கண் முழிக்கிறாங்க? கிடையாது. மிஞ்சி போனால் ஒரு சில லட்சங்கள் இருக்கும், அவ்வளோதான். சரிங்களா? அத்தனை பேருக்கு தான் அனுமதி கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். அதனால தான் அதை அவன் அருளால் அவன் தாள் வணங்கி, அவன் நினச்சா மட்டும்தான், சிவன் பெருமான் நினச்சா மட்டும்தான் கண் முழிக்க முடியும். சிவபெருமான் நினச்சா மட்டும்தான் நீங்கள் அவரை வணங்க முடியும். எல்லாரும் போய் வணங்கிட முடியாது. சரிங்களா? அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவர் நினச்சா மட்டும்தான் அவரை போய் வழிபட முடியும். அவர் நினச்சா மட்டும்தான் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கண்ணு முழிச்சு வழிபட முடியும். அப்படி வழிபட்டணும் படணும்னு நீங்கள் ரெடி ஆகிட்டீங்கன்னா அவர் அனுமதி கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். அவர் அனுமதி கொடுக்கலாம் ப அது யாராக இருந்தாலும் வழிபடவே முடியவே முடியாது. ஏதோ ஒரு தடை தடுத்துரும். அவர் அனுமதிச்சா மட்டும்தான் முடியும். அப்படி அனுமதிச்சிட்டாருன்னா உங்கள் லைஃப் செட்டில்டுன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கை பெஸ்ட்டாகி போச்சுன்னு அர்த்தம். எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். எந்தெந்த வயசில் என்னென்ன நடக்கணுமோ, என்னென்ன கிடைக்கணுமோ அது எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். நீங்கள் கேட்டதை விட பன்மடங்கு அதிகமாகவே கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய முந்நூறு வருஷத்துக்கு பிறகு ஒரு அபூர்வ யோகம் கொண்ட mahasivarathri. இந்த sivarathiri அப்போ ஒரு நாலே எழுத்து, ஒரு சின்ன மந்திரம், இதை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் என்ன தேவையோ அதை கேட்டுட்டு இதை நூற்றி எட்டு முறை சொல்லி சொன்ன பிறகும் கேட்கலாம், சொல்கிறதுக்கு முன்னாலையும் கேட்கலாம். சரிங்களா? கேளுங்க, உங்களை தேடி வரும். அதே மாதிரி நீங்கள் கோயிலில் இருந்தீங்கன்னு வச்சிங்களா, நீங்கள் வெறும் தரையில் கூட உட்காந்து அந்த மந்திரத்தை சொல்லலாம். அப்படி வீட்டில் இருக்கீங்கன்னா, கோயிலுக்கெல்லாம் போக முடியாமல் போக முடியாதவங்களாம் வீட்டிலே உட்காந்து கூட நீங்கள் வந்து கண்ணு முழிச்சு இந்த மந்திரத்தை சொல்லலாம். விடிய விடிய கண்ணு முழிச்சிருந்தாவே போதும். சரிங்களா? அதாவது வீட்டில் இருந்தீங்கன்னா ஒரு மணப்பலவை, மர மரத்தாலான மணப்பலவை வந்து அதில் உட்காந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து முடியாதவங்கன்னா இருந்தால் சேரில் உட்காந்துன்னே சொல்லலாம். அப்படி இல்லைன்னா சில பேர் வந்து மணப்பலவை இல்லைங்க அப்படின்னா வெள்ளை வேட்டி, நல்லா துவைச்ச சுத்தமான வெள்ளை வேட்டியை கீழே போட்டு உட்காந்துக்கோங்க. இல்லை எந்த சுத்தமான துணியை வந்து கீழே போட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. துண்டோ இல்லை போர்வையோ எதாக இருந்தாலும் சுத்தமாக இருக்கணும், துவைச்சதாக இருக்கணும். அதை கீழே போட்டு உட்காந்து கிழக்கு பார்த்த முகமாகவே இல்லை அது வடக்கு பார்த்த வடக்கு பார்த்த உட்காந்து இந்த நாலு எழுத்து எளிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு உங்களுக்கு முக்கியமான விஷயம், வேலையா இல்லை வெளிநாட்டுக்கு போகணுமா, இல்லை கடன் அடையணுமா, இல்லை கோடீஸ்வரனா மாறணுமா, இல்லை குழந்தை வேணுமா, திருமணம் ஆகணுமா, இல்லை எந்த பொண்ணையாவது காதலிக்கிறீங்களா, ஏதாவது ஒரு விஷயத்த, முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், உங்களை தேடி வரும். சரிங்களா? இப்போ அந்த மந்திரத்தை சொல்கிறேன்.
மவ சிவ மவ சிவ மவ சிவ, இதுதான் அந்த மந்திரம். இப்போ நான் மூணு டைம் சொல்லிட்டேன். மவ சிவ ம வ சி வ, இதான் மவ சிவ. இது மாதிரி ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். ஜபமாலை இருந்தால் ஜபமாலை எடுத்து அதை வச்சு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கொண்ட கடலை, இந்த கருப்பு கொண்ட கடலையே வெள்ளை கொண்ட கடலை ஒரு நூற்றி எட்டு எண்ணெயும் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு டைம் சொல்லும் போது ஒன்று ஒன்று எடுத்து ஒரு தட்டுலேருந்து இன்னொரு தட்டில் போடுங்க. அப்படி இல்லைன்னா குண்டு மல்லி பூ இருக்கு இல்லையா, அதை கூட வாங்கிக்கலாம். இல்லை சின்ன பட்டன் ரோஸ் ரோஸ் இருந்ததுன்னா அதையும் வச்சுக்கலாம். அப்புறம் அப்படி இல்லைன்னா டைமண்ட் கற்கண்டு கூட ஒரு நூற்றி எட்டு எண்ணெய் எடுத்துக்கின்னு அதை வச்சு கூட நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எது கேட்குறீங்களோ உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட கேட்டதை கொடுக்கக்கூடிய, கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய, பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அபூர்வ mahasivarathiri. இதை வழிபட்டு உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஆளாக பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.